Hi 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 hi. யார் சிஸ்டர் உங்களுக்கு எந்த ஊர்? நெல்லை. ஹாய். புரியல.
ஃபஸ்ட்டு அடுப்பில் வானொலி வச்சுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். ஹாய் எல்லாருக்குமே, ஹாய் ஹாய் ஹாய். வெங்காயம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக சீக்கிரமாக வெங்காயம் வதங்கணும். கூடங்குளம். யார் ஊர்லலாம் இப்போ மழை பெய்யுது? வெங்காயம் வதங்கும் போது ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணால் நீங்கள் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சு. இப்போ இதில் தக்காளி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் வெட்டிக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். உங்கள் ஊரில் யார் ஊர்லலாம் இப்போ மழை பெய்யுது அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
தக்காளி இதில் ஓரளவு வதங்கினதும் நம்ம வந்து மசாலா தூள் போடலாம். வேகலை அப்படின்னா தக்காளி வேகலைன்னா மசாலா தூள் போட்ட பிறகு வேகும். மஞ்சள் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன். அதுக்கப்புறம் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா லைட்டாக. அதுக்கப்புறம் சக்தி பிராண்டில் உள்ள சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கணும். மசாலா வந்து அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிளகா போட்டிருக்கேன், அதனால் நான் வந்து இதுக்கு வந்து மிளகாத்தூள் போடலை. சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள், மஞ்சள் தூள். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு இதை சிம்மில் போட்டுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு நம்ம வந்து வதக்கும் போது இது வந்து பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம வந்து சோறு போட்டு கிண்டுனா சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். Hi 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 hi. Masala வதங்கட்டும். இது பார்த்திங்கன்னா நான் காலையில் வச்ச தக்காளி தொக்கு, அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இந்த மிக்சரை இதுக்குள்ளே ஊற்றிடுவேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேம் ப்ரொசீஜர் தான். அதனால் இதில் வந்து ஊற்றினா ஒன்றுமே செய்யாது, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தக்காளி தொக்கு பண்ணீங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக மீதி வந்துடுச்சுன்னா நைட்டுக்கு இதே போல் நீங்கள் வந்து சூப்பராக தக்காளி தொக்கு பண்ணிடுங்க. இப்போ இது மசாலா பச்சை வாசனைலாம் போனப்புறம் ஒரு முட்டை உடச்சி ஊற்றுனீங்க அப்படின்னா நமக்கு அது முட்டைச்சோறு மாதிரி இருக்கும். இதில் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகட்டும். தொட்டுக்கிறதுக்கு அப்பளம்.
மசாலா ரொம்ப கெட்டியாகுனா இடையிடையே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை நல்லா போகணும். இல்லைன்னா சோறில் வந்து பச்சை ஸ்மெல் அப்படியே இருக்கும். இந்த டைமில் சோறுக்கு சோறுக்கு உப்பு போடாதவங்க இதில் உப்பு கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. இப்படி அப்பளத்தை நாளை கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா எப்போவுமே வந்து நிறைய வரும். ஏன்னா அப்பளம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கட் பண்ணால் நம்ம வந்து நிறைய பொரிச்ச மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். இப்போ இங்கே எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. நல்ல புகையாக இருக்குது. இப்போ கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீமியாக சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம சோறு போட்டு கிண்டிடலாம். ம் சூப்பராக இருக்குது. நீங்கள் சோறுக்கு உப்பு போடுறதா இருந்தால் இதில் வந்து கம்மியாக உப்பு போட்டுக்கோங்க. நான் சோறுக்கு உப்பு போட மாட்டேன், அதனால தான் இந்த கிரேவியில் வந்து கொஞ்சம் நிறைய உப்பு போட்டிருக்கேன். பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நமக்கு இப்படி பண்ணும்போதே ஸ்மெல் பண்ணும்போதே பச்சை வாசனை போயிடுச்சு அப்படின்னா சோறு போட்டு கிண்டிடலாம். இதுக்கு நல்லா ஆகும்னா டைம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். காலையில் வந்து ஈஸியாக வந்து நம்ம பண்ணி பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் சோறு போட்டுக்கலாம். சோறு லைட்டாக உடச்சி போட்டுக்கோங்க. மூணு பேருக்கு.
நல்லா கிளறி விடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுப்பு சிம்லே இருக்கட்டும். இதில் கேரட்டு, பீன்ஸு, முட்டைலாம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி சோறு ரெடி. நைட்.